ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி செட்டிநாடு கறி வதக்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஆட்டுக்கறி நான் 3/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், இதை வந்து நாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி சின்னதாக எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நாலாக கட் பண்ணி இந்த மாதிரி மெலிசாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பெரிய ஸ்பூனில் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போது மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், லவங்கம் ஒரு 3, பட்டை சின்ன துண்டு 2, சின்ன வெங்காயம் ஒரு 15 எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துருக்கேன், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதிலேயே பட்டை, கிராம்பு, இந்த சோம்பு, சீரகம், மிளகு எல்லாமே நாம் இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதும் இதில் நாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ஆட்டுக்கறியிலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், தனியாத்தூள், மிளகாய்த்தூள். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நாம் பிசைஞ்சி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்து நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பெசரி வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளே நாம் சாதம், ரசம் எல்லாமே வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வாங்க எப்படி நாம் செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் நாம் மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பரட்டி வச்சுருக்கிற மட்டனை நாம் இப்போ குக்கரில் நாம் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் காஞ்சதும் இதில் மட்டனை சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே நாம் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே கல் உப்பு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கல் உப்பாக இருந்தாலும் சரி, தூள் உப்பாக இருந்தாலும் சரி. தூவிட்டு மட்டன் வேகிற அளவு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மட்டன் பரட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேயே நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசி குக்கரில் ஊற்றிடலாம். இப்போ தண்ணியை ஊற்றிடலாம். மட்டன் வேகிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை திறந்து பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மட்டன் வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இந்த மட்டன் வந்து வெந்துடுச்சு. வேகலைன்னா திரும்பி வேக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இன்னொரு அடுப்பில் நம்ம கடாய் வச்சுக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு பிரிஞ்சி இலை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ அதுலேயே நம்ம எடுத்து வச்சுக்கிற வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே நாம் தக்காளியும் சேர்த்துக்கலாம். போடு இது எல்லாமே நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயம் எல்லாம். இப்போது நாம் வேக வச்சுருக்கிற மட்டனை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கரம் மசாலா சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆப்ஷனல் தான். இப்போ இதை நல்லா கொதித்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும்போது நாம் கொத்தமல்லி தழை தூவி நாம் அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். இப்போ இதுலேயே நாம் கொத்தமல்லி தழையை தூவிக்கிக்கலாம்.
இப்போ நாம் அடுப்பை நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சுவையான ஆட்டுக்கறி வதக்கல் ரெடி. இது சுடு சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.